வணக்கம், welcome to karuveppilai samayal. இன்றைக்கி ஈஸியாக கொத்தமல்லி தொக்கு அதே மெத்தட்லேயே எல்லா தொக்கும் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். பாண்ட்லி வச்சுட்டோம். இது பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியை அரைச்சி வச்சுருக்கேன். என்ன பண்ணணும்னா, கொத்தமல்லி கட்டு வாங்கின்னு வந்த உடனே நல்லா அலம்பிட்டு பொடி பொடியாக நறுக்கி இந்த மாதிரி பாண்ட்லியில் வதக்கிட்டு அரைச்சி வச்சுக்கணும். ஸோ அவ்வளோதான். இதை அரைச்சிட்டாலே வேலை ஓர ஓவர் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா புளியை வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இந்த புளி எவ்வளோ கொத்தமல்லி கட்டுன்னா இது ஒரு ஆறு கட்டு கொத்தமல்லி, அதுக்கு ஒரு நூறு கிராம் புளி போட்டுட்டு இந்த மாதிரி பாண்லி காயணும். காயும்போது நல்லெண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் மேலே இருக்கிற மாதிரி வச்சுட்டிங்கன்னா தொக்கு என்றைக்குமே கெட்டு போகாது. கூடுமான வரைக்கும் கைப்படாமல் வச்சுக்கணும். வெளியில் வச்சுக்கிறத விட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறது நல்லது. டெய்லி யூஸ் பண்ணுறதா இருந்தால் வெளியில் வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். பாருங்கள், எண்ணெய் வச்சுட்டோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு போடுறோம். கடுகு வெடிக்கட்டும். ரெண்டு வெந்தயம் போடுறோம். கொஞ்சமாக சீரகம் போடுறோம். சீரகம் வந்து வாசனை இருக்கும், அதுக்காக கொஞ்சமாக சீரகம் சேர்ப்பேன் நான். கொஞ்சமாக பெருங்காய பொடி போட்டுக்கிறேன். பெருங்காயத்தூள் நம்மளோட பால் பெருங்காயம்தான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே கருவேப்பிலையும் போட்டுக்கிறோம். இதுலேயே கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கருவேப்பிலை, மஞ்சள் பொடி, பெருங்காயம், கடுகு எல்லாம் போட்டோமா. இப்போ நம்ம என்ன பண்ணணும், புளியும் கொத்தமல்லியும் சேர்க்குற வேலை தான். எண்ணெய் காயுதுன்னா அப்படியே போட்டிங்கன்னா தளபலன்னு வெடிக்கும். அதனால் நல்லா சிம் பண்ணிவிட்டு பொறுமையாக போடுங்க. இப்போ இதுக்கு தேவையான புளியை போட்டுருவோம் நம்ம. அவ்வளோதான். இப்போ இந்த புளியும் இதுவும் சேரணும். நல்லா கலக்கி விடணும். இன்னும் கொஞ்சம் இந்த பாத்திரத்தில் இருக்குது, அதையும் சேர்த்துட்றேன். அது ஒரு ப்ராசஸ் மாத்திரம் கவனிச்சுக்கோங்க. எண்ணெய் சூடாக இருக்கும்போது போடும்போது தலப்புலன்னு வெடிக்கும், பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான காரம், பியூர் காரப்பொடி, அப்புறம் தேவையான உப்பு இப்போ போட்டாச்சு. இதை நல்லா கலரி இது ஒரு இது எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ இருக்கிற எண்ணெயை குடிச்சிடும். குடிச்சிட்டு திருப்பி எண்ணெய் மேலே வரும். அப்போது நீங்கள் அணைச்சிட வேண்டியது தான். இதுக்கு வந்து கடைசியில் கொஞ்சம் வெந்தய பொடி போட்டிங்கன்னா வாசனையாக ஜம்முன்னு இருக்கும். அவ்வளோதான். இது ஆன உடனே உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு ஜம்முன்னு வந்திருக்கு பாருங்கள். இவ்வளோதான். கொஞ்சம் சிம்பிளாக வச்சிங்கன்னா நல்லா தளபலன்னு கொத்தும், கொதிக்கும். வெளியிலலாம் எண்ணெய் தெளிக்கும், ஆனால் நீங்கள் பயப்படக்கூடாது. இதை இப்படி எடுத்து அப்படி ஒரு ட கண்டெய்னரில் போட்டு நீங்கள் மூடி வச்சுக்க வேண்டியது தான். ஏர் சூலரில் வச்சிங்கன்னா பெட்டராக இருக்கும். அவ்வளோதான், ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு நம்ம கொத்தமல்லி தொக்கு. இந்த மாதிரி கொத்தமல்லி தொக்கு, புதினா தொக்கு, முருங்கை இலை தொக்கு எல்லாம் இதே மெத்தடில் நீங்கள் பண்ணலாம். முருங்கை இலை தொக்கு பண்ணி வச்சு சாப்பிடுங்க. ஏன்னா அதில் இல்லாத சத்தே கிடையாது. ஆர்டருக்கு என்ன number? Eight three zero zero eight two zero four seven five. Bye bye.